ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவஜனமே, மீண்டும் ஒரு விசையா கூட உங்களை சந்திக்கிறதுல மிக மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய நாமத்தை பாடி போற்றி புகழ்ந்து அவருடைய நாமத்தை உயர்த்தலாமா ஒரு விசையா? ஹல்லேலூயா. எல்லா நாமத்திற்கும் மிக மேலான நாமம் இயேசுவின் நாமமே. எல்லா தலைமுறையும் என்றும் போற்றிடும் நாமம் இயேசுவின் நாமமே. எல்லா நாமத்திற்கும் மிக மேலான நாமம் இயேசுவின் நாமமே. எல்லா தலைமுறையும் என்றும் போற்றிடும் நாமம் இயேசுவின் நாமமே. இயேசு நாமமே ஜெயம் ஜெயமே, சாத்தானின் சக்தி ஒன்றுமில்லையே. இயேசு நாமமே ஜெயம் ஜெயமே, சாத்தானின் சக்தி ஒன்றுமில்லையே. அல்லேலூயா ஹோசன்னா அல்லேலூயா அல்லேலூயா ஆமென். அல்லேலூயா ஹோசன்னா அல்லேலூயா அல்லேலூயா ஆமென். பாவத்தில் இருந்து ரட்சித்ததே இயேசுவின் நாமமே. பாவத்தில் இருந்து ரட்சித்ததே இயேசுவின் நாமமே. நித்திய நரகத்தில் இருந்து விடுவித்ததே இயேசுவின் நாமமே. நித்திய நரகத்தில் இருந்து விடுவித்ததே கிறிஸ்து இயேசுவின் நாமமே. இயேசு நாமமே ஜெயம் ஜெயமே, சாத்தானின் சக்தி ஒன்றுமில்லையே. இயேசு நாமமே ஜெயம் ஜெயமே, சாத்தானின் சக்தி ஒன்றுமில்லையே. அல்லேலூயா ஹோசன்னா அல்லேலூயா அல்லேலூயா ஆமென். அல்லேலூயா ஹோசன்னா அல்லேலூயா அல்லேலூயா ஆமென். அல்லேலூயா ஹோசன்னா அல்லேலூயா அல்லேலூயா ஆமென். ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே. ஹல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா அல்லேலூயா ஹalleluya, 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 யாவே ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மையடையணும். பாடுவேன், பாடுவோம் அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவேன், பாடுவோம் அல்லேலூயா. ஓ சிங்காசனத்துல வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், உயர்த்துகிறோம், உங்க நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம் பா. சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே, பரிசுத்தரே, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை. ஏழு குத்து விளக்கின் மத்தியிலே உலாவிடும் எங்கள் பரிசுத்தரே, ஏழு குத்து விளக்கின் மத்தியிலே உலாவிடும் எங்கள் பரிசுத்தரே, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஓ ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை. ஹalleluya. நன்றி இயேசுவே, உம்முடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக டாடி. எஸ் லார்ட், இந்த வேளையில ஆராதிக்க உதவி செய்தீங்களே, நன்றி அப்பா. நீ சிங்காசனத்துல வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தெய்வம் டாடி. எஸ் லார்ட், உம்முடைய அந்த உயர்வு, அந்த மேன்மையை, நீங்க யாருன்றத பத்தி நாங்க இப்ப தியானிக்க போறோம். இந்த வார்த்தையின் மூலியமா அநேகருக்கு நீர் வெளிப்படுவீராக டாடி, நீர் பேசுவீராக டாடி. நீர் யார் என்பது இதை பார்க்கிற ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டணும்னு சொல்லி ஜெபிக்கிறேன் சப்பா, துதிக்கிற daddy. Hallelujah. Yes, thank you Lord.
நம்ம ஒரு விஷயம் கூட வெளிப்படுத்தல் 8வது அதிகாரம் 1வது அதிகாரம், சாரி 1வது அதிகாரம் 8வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றுகிறார். நான் சொல்றேன், நான் என்ன தெரியுமா சொல்ல போறேன்? நிறைய நான் இப்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு வாரமா நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். இயேசு வந்து இதை செய்வாரு, இயேசு அதை செய்வாரு, இயேசுவை உயர்த்துங்க, இயேசுவை வந்து போற்றுங்க, அவரை வந்து நீங்க இந்த பைபிள் படிங்க, இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன பேசலாம் அப்படின்னு சொல்லி பைபிள் எடுத்து நான் வாசிக்க தியானிக்க எடுக்கிற போறோம். ஏசப்பா நான் என்ன பேசிட்டோம் அப்படின்னா, என்னுடைய கர்த்தர்லாம் என்கிட்ட பேசுற அளவுக்குலாம் நான் உத்தமா அப்படிலாம் இதுவெல்லாம் கிடையாது. ஆனா தேவன் அப்படியே ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங் என்னன்னு கேட்டா, நாங்க இதை ஆரம்பிச்சதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சுவிசேஷத்தை பிரசங்கிக்கணும்னு சொல்லிதான். சுவிசேஷன்றது இந்த மேல எழுதியிருக்கு பாத்தீங்களா, எனக்கு மேல KARTHARIN BARAMனு சொல்லி. அதுதாங்க என்னன்னு கேட்டா, விளைந்த பயிறு முதிர்ந்து அப்படியே வளைஞ்சு நிக்குது, அது அறுவடை செய்ய யாரும் இல்லை. அது அப்படியே கீழே விழுந்து அது அப்படியே மடிந்து போயிருக்குது, அப்படியே விளைந்து இருக்குது. அதை யாராவது அறுவடை செய்வாங்களான்னு சொல்லிதான் கர்த்தருடைய பாரமா இருக்குது. உண்மையா தேவனை பற்றி சொல்ல யாராவது இருக்காங்களான்னு கேட்டா நிறைய பேர் இருக்கிறாங்கங்க. அதுல அவருக்கு ஆள் பத்தல. அதனால எங்களுடைய பங்கு எதுனா ஒண்ணு இயேசுவுக்காக இருக்கணுமேன்றதுக்கோசரம் தான் சரி இதுல நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லி யாராவது ஒருத்தர் பார்த்து, ஒரே ஒருத்தர் பார்த்து இந்த வார்த்தையை ஏற்றுக்கிட்டு ஒரு பாவி மனம் திரும்பினா பரலோக ராஜ்யமே மிகுந்த மகிழ்ச்சி அடையுங்க. அதுக்காக தான் இதை நம்ம செஞ்சது. சரி, இது ஏன் நான் இதை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நான் நிறைய இயேசுப்பா இதை செய்வார் அதை செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். ஆனா அந்த இயேசு அப்படின்னா யாரு அப்படின்னு நான் இயேசுனா யாருன்னு சொல்லிட்டு தெரிஞ்சாதானுங்க நீங்க ருசி பார்க்கவே முடியும். இப்ப நான் குழம்பு ஊத்திட்டேன், அதுல வந்து என்ன காய்கறி இருக்கு அது நீங்க பார்த்தாதான், ஓ இது கத்திரிக்காய் குழம்பு, இது முருங்கைக்காய் குழம்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாம ஊறுகான்னு வச்சீங்கன்னா இது என்ன ஊறுகாய், இது மாங்காய் ஊறுகாயா, இது வந்து எலுமிச்சை ஊறுகாயா, இதுன்றத வந்து சொன்னாதான் இல்லை டேஸ்ட் பண்ணாதான் தெரியும். இல்லை அந்த ஊறுகாய் போட்டவங்க சொல்லணும், இது மாங்காய் ஊறுகாய், இது வந்து எலுமிச்சை ஊறுகாய் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி இப்ப கர்த்தரை டேஸ்ட் பண்ணுங்க டேஸ்ட் பண்ணுங்க நான் சொல்றேன், இயேசுவை டேஸ்ட் பண்ணுங்க நான் சொல்றேன். அவர் எப்பேற்பட்டவர்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாதான் நீங்க வந்து என்ன பண்ண முடியும்னா தெரிஞ்சுக்க முடியும். அப்படியே தானே? அப்ப இயேசுனா யாரு அப்படின்றத கொஞ்ச நாட்கள் அவர் உங்களோடு நான் வந்து பகிர்ந்துக்க விரும்புறேன். அவர் யாருன்றத நீங்க கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். அப்பதாங்க அந்த ஊறுகாயை டேஸ்ட் பண்றதுக்கு உங்களுக்கு நாக்கு எச்சி ஊறும். அப்பதான் சரிங்களா? நம்ம வந்து இப்ப பார்க்கலாமா? இதுல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெளிப்படுத்தல் 1வது அதிகாரத்துல 8வது வசனத்துல கர்த்தரே சொல்றாரு, அவரே சொல்றாரு, இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். இதுக்கு என்ன அர்த்தம்? அவர் தான் இருந்தவர், அவர் தான் இருக்கிறவர், அவர் தான் வருகிறவரும், அவர் தான் வந்தவரும், அவர் தான் வரப்போறவரும், இனிமே வரப்போறவரும் அவர் தான். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் இந்த ஹல்பாவும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படின்னா என்னது? அல்வாவா? இல்லைங்க, ஹல்பாவும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. ஒரு கிறிஸ்தவங்க ரட்சிக்கப்பட்டவங்கன்னா இது என்ன ஆகுதுன்னு சொல்லி தெரியும். ஆனா ரட்சிக்கப்படாதவங்களுக்கு இதெல்லாம் என்னன்னு தெரியாது இல்ல? அதனால நான் சிலதை சொல்றேன் பாருங்க. ஹல்பாவும் ஒமேகாவும். ஹல்பாவும் ஒமேகாவும்னா என்னதுங்க அப்படின்னா, துவக்கமும் அவர்தான், முடிவும் அவர்தான். கிரேக்க மொழின்னு சொல்லி ஒரு மொழி இருக்கு. அந்த மொழியில முதல் எழுத்து ஹல்பா, லாஸ்ட் எழுத்து ஒமேகா. கிரேக்க மொழியில, கிரேக்க மொழி நான் சொல்றேன், அந்த கிரேக்க மொழியில முதல் எழுத்து ஹல்பா, லாஸ்ட் எழுத்து ஒமேகா அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படின்னா என்னன்னு கேட்டா, முதலும் அவர்தான், முடிவும் அவர்தான். எப்படி? முதலும் அவர்தான், முடிவும் அவர். ஹல்லேலூயா. அவருக்கு துவக்கம்னு ஒண்ணு இல்ல, அவருக்கு முடிவுன்னு ஒண்ணு இல்லவே இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? கன்னியின் வயிற்றில் பிறந்த மகன் அப்படின்னு சொல்லி, அவர் வந்து ஒரு தச்சனுடைய மகன் அப்படின்னு சொல்லி ஏசப்பாவை அடையாளப்படுத்துவாங்க. அப்படி ஒரு அடையாளத்தை சொல்லிடுவாங்க. ஆனா உண்மையாலுமே ஒரு சின்ன கதை சொல்லி அவர் யாரு, அவர் எப்படி வந்தாருன்றத நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன் அவர் இங்க வந்தாருன்றத நான் சொல்றேன். அவருக்கு நான் நல்ல மைண்ட்ல ஏத்திக்கங்க, அவருக்கு துவக்கமும் முடிவும், அவருக்கு ஒரு வந்து அவருக்கு வந்து ஒரு துவங்கின எது, எங்க துவங்கினாருன்றத இல்ல, எங்க அவருக்கு முடிவு இருக்குன்றது யாருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாது. அவரே துவக்கமும் அவரே முடிவும், அவருக்கு தான் தெரியும். அது எங்க இருந்து எப்படி வந்தாரு, என்ன பண்ணாருன்றது அவருக்கு தான் தெரியும். எப்படி அதை முடிக்க போறாருன்றது அவருக்கு தான் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு தெய்வம் தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கிற தெய்வம் அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, துவக்கமும் முடிவுமே இல்லாதவர். அவருக்கு துவக்கம்னு ஒண்ணு கிடையாது, அவருக்கு முடிவுன்னு ஒண்ணு கிடையாது. நீங்க தப்பா நினைச்சுக்க கூடாது, இவர் தச்சன் மகன், மரியின் பிள்ளை அப்படின்லாம் சொல்லி நீங்க தப்பா, ஏன் அந்த மரியின் பிள்ளைய அவர் வந்தாருன்றதை நான் உங்களுக்கு சின்ன கதையில நான் விளக்க போறேன். ஒரு எறும்பு இருந்துச்சு, நிறைய எறும்பு கூட்டம் போய்கிட்டே இருக்குது, நிறைய எறும்பு கூட்டம் போய்கிட்டே இருக்கு. அந்த இடத்துக்கு போகும்பொழுது அந்த அந்த இடத்துல நல்லா வெள்ளம் பெருக்க வந்துகிட்டு இருக்குதுங்க. வெள்ளம் நிறைய வருது. ஐயோ, ஒரு யானை ஒண்ணு நிக்குது. இந்த யானை வந்து அந்த எறும்பை பாக்குது. இது வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு பாஸ்டர் வந்து இந்த கதையை வந்து சொல்லி கொடுத்தாரு, சரிங்களா? அதை நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன், உங்களுக்கு புரியணுன்றதுக்கோசரம் நான் இதை வந்து சொல்றேன். நான் இப்படி சொல்றேன். அந்த எறும்பு கூட்டத்தை நோக்கி இந்த யானை வந்து கத்தி கத்தி சொல்லுதுங்க, எப்பா அங்கிட்டு போகாதீங்க எறும்புங்களே, அங்க போனீங்கன்னா வெள்ளம் வருது, அங்க வந்து நீங்க போனீங்கன்னா செத்துருவீங்க, மொத்த பேரும் அடிச்சுட்டு போயிருவீங்க அப்படின்னு சொல்லி இந்த யானை வந்து கத்தி கத்தி சொல்லுதுங்க. இந்த எறும்புங்க ஒன்னத்துக்கு கூட வந்து கேட்கவே இல்லைங்க, காதே கேட்க மாட்டேங்குது இந்த எறும்புங்களுக்கு. யானைக்கும் இந்த எறும்புங்களுடைய பாஷை புரியவே மாட்டேங்குது. யானைக்கும் எறும்பினுடைய பாஷை புரியல, எறும்பினுடைய பாஷை புரியல. யானைக்கு எறும்பினுடைய பாஷை புரியல, எறும்புக்கு யானையோட பாஷை புரியல. ஏன்னா யானை வந்து அவ்வளோ பெரிய யானைங்க, அது அவ்வளோ பெரிய யானை, அது அவ்வளோ பெரிய யானைக்கு இந்த எறும்பினுடைய பாஷை வந்து தெரியல. அது வந்து ரொம்ப சின்னது இல்ல, இந்த யானை ரொம்ப பெருசு. அது வந்து சொல்லுது, போகாத போகாத போகாதீங்க, அங்க போனீங்கன்னா அந்த இதுல வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போயிருவீங்க அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த எறும்பு கேட்கவே இல்லை. எங்கடா அடிச்சுட்டு போய் செத்து போயிட போதுங்களேன்னு சொல்லி அவ்வளோ பெரிய யானை சின்னதா எறும்பு, சின்னோண்டு குட்டியோண்டு எறும்பின் ரூபத்தை எடுத்துச்சான். எடுத்து அதுக்கப்புறம் போய் அந்த எறும்புக்கு கிட்ட சொன்னான், ஐயோயோ அங்க போகாதீங்க, அங்க வந்து வெள்ளம் வருது, போயிடாதீங்க, அங்க போனீங்கன்னா அடிச்சுக்கிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி. இதுல இருந்து என்ன தெரிஞ்சு தெரியுமா? அவரு பெரிய கடவுள், அவரு மிகப்பெரிய தெய்வம், அவர் வந்து மிகப்பெரிய தெய்வம். ஆஹா, அவரு யானை மாதிரி அப்படியே அவரு எப்படின்னு சொன்னீங்கன்னா, வானம் அவரது சிங்காசனமா, பூமி அவரது பாதுகொடியா, அப்படியே அப்பேற்பட்ட தெய்வம். கால்கள் ரெண்டு கல் தூண்களை போல அப்படியே பயங்கரமா பெருசா நிக்குது. அவ்வளவு பெரிய தெய்வங்க. அவர் சொல்றாரு மேல இருந்து, அடே அங்கிட்டு போகாதடா, அங்கிட்டு போனா நரகம், உளுந்துருவே, செத்துருவே, எரிஞ்சு சாம்பலா போயிருவே, இதை செய்யாத, இதை பண்ணாத, இதை செய், இதை பண்ண அப்படின்னு அவரு எவ்வளவு கத்தி கத்தி சொல்லி பார்த்துட்டாருங்க இந்த மனுஷ பயலுக்கு, எறும்பு பயலுக்கு. இந்த எறும்பு பையன் அதை கேட்கவே மாட்டேங்கிறான். அவருக்கும் பார்த்து பார்த்து சொல்லி சொல்லி நிறைய பேர் போய் மறிக்கிறாங்களே, அப்படி போனா இன்னும் போய் மறிச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லி அந்த யானை இந்த எறும்பினுடைய ரூபம் எடுத்து வந்துச்சு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவ்வளோ பெரிய கடவுள் இந்த மண்ணான மனுஷ ரூபம் எடுத்து வந்தார். அதுதான் இயேசு அப்படின்னு சொல்லி இந்த மரியின் கன்னி மரியின் வயிற்றில பிறந்தவர் தான் இயேசு. அவருக்கு அடையாளம்லாம் ஒண்ணு, எப்படி சொல்றது, அவருக்கு ஆதியும் அந்தமும், அவரு எப்படி தோன்றினாரு, எப்படி வந்தாரு, எப்படி மறைந்தார், அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவருக்கு எறும்புக்கு தெரியல எங்க போய் விழுந்து செத்துற போறோம்னு. அவர் சொல்லி சொல்லி பார்த்தாரு, அதை அதனுடைய அதுக்கு கேட்க முடியல. அதனால அதனுடைய ரூபம் எடுத்து வந்தாரு. அதனுடைய ரூபம் எடுத்து வந்து நீ இதை செய், இதை செய்யாத, இங்க போ, இங்க போவாத, இதை பண்ணு, இதை பண்ணாதன்னு தோ இதுல எழுதி கொடுத்துட்டு போயிருக்கிறாருங்க. இதுலதான் எழுதி கொடுத்துட்டு போயிருக்கிறார். ஒரு மனுஷன் நல்லவனா வாழணும், நன்மையான காரியங்களை செய்யணும், எப்படி வாழணும், எப்படி பேசணும், எப்படி நடக்கணும், அத்தனையும் சொல்லி கொடுக்கறது இந்த வேதாகம் மட்டும்தாங்க. உங்களை நல்ல வழியில நடத்தும். நீங்க என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்றத ஆலோசனை இதுல இருந்து தாங்க கிடைக்கும். ஏங்க பிசினஸ் எப்படி பண்ணணும், பிசினஸ் எப்படி ஞானமா செய்யணும், அதை கூட சொல்லி கொடுத்துருக்குறாருங்க யாக்கோபு கிட்ட. இந்த ஆடு, இந்த ஆட்டை நீ இப்படி பண்ணணும், அதை பண்ணணும், அதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறாருங்க. நீங்க படிங்க. அவர் யார் தெரியுமாங்க? அவர் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும். அவர் வந்து அவருக்கு துவக்கமும் இல்லை, அவருக்கு முடிவும் இல்லை. அவரை யாராலையும் அழிக்கவும் முடியாது, அவரை யாராலையும் உருவாக்கவும் முடியாது. அவர் தான் அவரை உருவாக்கிக்கணும். ஹல்லேலூயா. அவர் அவரையே உருவாக்க முடியும். அவர் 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 மரிச்சாருங்க, நமக்காக மரித்தவர். அவர் நமக்காக உயிரை கொடுத்தவர். நம்ம அழிந்து போயிட போறோம், நம்ம இந்த வெள்ளத்துல, அதாவது நரகத்துல போய் நம்ம அழிஞ்சு போயிட போறோம். நமக்கு உண்மையான வழி எதுன்னு சொல்லிட்டு தெரியல. அவர் சொல்லி சொல்லி பாக்குறாரு, மனுஷன் கேட்க மாட்டேங்கிறான்ற ஒரே நோக்கத்துக்காக தான் யானை எறும்பின் ரூபம் எடுத்து வந்துச்சு. ஹல்லேலூயா. இன்னைக்கு அவர் தெய்வம், அவர் மேலானவர், அவர் உயர்ந்தவர், அவர் சிறந்தவர். அவருக்கு நிகர் அவர் மட்டும்தாங்க, வேற யாருமே கிடையாது, வேற யாருமே கிடையவே கிடையாது. அப்பேற்பட்ட தெய்வம் இன்னைக்கு மண்ணான இந்த மனுஷனுடைய அந்த ரூபம் எடுத்து வந்திருக்கிறாருன்னா உங்களுக்கும் எனக்கும் தான், எனக்காகவும் உங்களுக்காகவும் தான் இந்த மண்ணுக்கு அவர் வந்தார், மரித்தார், ஜீவனை கொடுத்தார், உயிரோடு எழுந்தார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். விண்ணுக்கு போய் இன்றளவும் உங்களுக்காக எனக்காக பரிந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. உங்களுக்காக எனக்காக வேண்டுதல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாருங்க. அப்பேற்பட்ட மெய்யான தெய்வம் தான் இந்த தெய்வம். அவருக்கு துவக்கமும் இல்லை, அவருக்கு முடிவும் இல்லை. அவரே ஆதியும் அந்தமுமான தெய்வம். அவர் வந்து மெய்யான தெய்வங்க. அவரை ஒரு விஷயம் நீங்க டேஸ்ட் பண்ணி பாருங்க.
அவர் கடவுள்னா அவர் எப்படியோ எப்படியோ 10ல 11னா தயவு செஞ்சு சேர்த்துறாதீங்க. அவர் பெஸ்ட்டுங்க, அவர் சிறந்தவருங்க. உங்களுக்கு சிறந்தவைகளை தருகிற தெய்வங்க அவரு. ருசித்து பாருங்க. நாம் ஜெபிக்கலாமா? ஹalleluya. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் டாடி, ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளில கூட ஆண்டவரே இவர்களுக்கும் ஆண்டவரே உம்மை பற்றி நீங்க யாரு என்பதை ஆண்டவரே சொல்லி கொடுக்க கர்த்தர் கிருபை தந்திருக்கிறீங்களே, அதற்காக நன்றி செலுத்துகிற டாடி. எஸ் லார்ட், நீர் ஆதியும் அந்தமும் ஆன தெய்வம் ஆண்டவரே, அல்பாவும் ஒமேகாவுமாய் இருக்கிறவர் ஆண்டவரே. உமக்கு ஆண்டவரே துவக்கமும் இல்லை முடிவும் இல்லை. அப்பேற்பட்ட மிகப்பெரிய தெய்வம் என்பது ஆண்டவரே இன்னைக்கு நாங்க தெரிஞ்சுக்கிட்டதுக்காக நன்றி செலுத்துகிறோம் டாடி. இனி ஒரு நாட்கள்ல இன்னும் உம்முடைய நீங்க யார் என்பதை ஆழமா ஆண்டவரே நாங்க அறிந்து கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துவீராக. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிற என் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தரை விசுவாசிங்க, அவரையே நம்புங்க. அவர் உங்களை ரட்சிக்கிற தெய்வமா இருக்கிறார். Thank you. God bless you.